ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் MARIYALPRAVEEN. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பழைய சேனல் நான் பண்ண தப்புனால அந்த சேனலே க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ நான் என்னென்ன தப்புலாம் பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் யூடியூப்பில் பயணிச்சுக்கிட்டு வரோம். ஸோ என்னைய மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கெலாம் இது வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து தெரியாமல் பண்ணுற ஒரு சிறு ஒரு சின்ன சின்ன தவறுனால தான் நம்ம Youtube சேனலே க்ளோஸ் ஆயிரும். ஸோ நான் பண்ண இந்த தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். ஸோ நான் என்னென்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு Youtube சேனல் ஓப்பன் பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடாத மக்கள் லைக் போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோட இந்த பழைய சேனலில் நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸ் போடுறவங்களா இருந்தாலும் சரி, வீடியோ போடுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை லைவ் போடுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மூணு இதுலேயும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா உங்கள் சேனலும் க்ளோஸ் ஆயிரும். நான் பண்ணது என்ன தவறு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா, எந்த ஒரு எல்லாருமே Youtube சேனல் ஸ்டார்ட் பண்ணோடனே நமக்கு வியூஸ் போகணும்னு நினைப்போம்ல, அதே மாதிரி தான் நானுமே நினச்சேன். ஆனால் ஒரு சிக்ஸ் மந்த்தாக வந்து வீடியோ கண்டினியூஸாக போட்டேன். ஒய்டி ஸ்டூடியோவில் போய் பார்ப்பேன், பப்ளிக்கு போயிருக்கா போய் போயிருக்கா போயிருக்கான்னு பார்ப்பேன். ஒரு வாட்ச் ஹவரும் எனக்கு வந்த மாதிரிலாம் தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நானும் வீடியோ நிறையா போட ஆரம்பித்தேன். போட்டதெல்லாம் நல்லாவே எனக்கு ரீச் ஆச்சு. மக்கள் நல்ல வரவேற்பும் எனக்கு கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் நான் என்ன தப்பு பண்ணேன்னா, நம்ம அப்போ இது ஓவர் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வாட்ச் அவர் வந்ததோடய அப்போ நம்ம வந்து இவ்வளோ நல்லா போகுதே, லைவ் போட்டால் சீக்கிரம் மானிட்டேஷன் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு எல்லோரும் ஸோ ஒவ்வொரு லைவ்லேயும் போய் பார்க்கும்போது நிறைய பேர் டெய்லி ஒரு நாலு லைவ் அஞ்சு லைவ் போடுவாங்க. ஸோ நம்ம ஒரு ரெண்டு லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லி நானும் லைவ் போட ஆரம்பித்தேன். லைவ் போடும்போது க ரொம்ப கவனமாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப வரும். என்ன அப்படின்னா, லைவ் போடும்போது குழந்தைங்கள நீங்கள் வந்து பக்கத்தில் வச்சுக்கிடாதீங்க. ஏன்னா அந்த குழந்தைங்க அழுறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி, அதாவது இந்த லைவை முடிப்போம் பார்த்திங்களா, அதுக்கப்புறம் மெயில் வரும். அதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் நம்ம சேனல் க்ளோஸ் ஆயிடுது. இன்னொன்று என்னென்னா, நம்ம லைவ் போடும்போது இந்த கத்தி அருவாமனை இந்த மாதிரிலாம் காட்டணும் அப்படின்னாலும் நம்ம லைவ் வேஸ்ட்டு தான், நம்ம சேனல் வச்சுருக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவேன். நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து எப்போ பார்த்தாலும் எனக்கு லைவில் வந்து அழு, சில நேரம் வந்து அழுவா, இல்லைன்னா கத்துவா கிடந்து இந்த மாதிரி சவுண்டு எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ எனக்கு அடிக்கடி மெயில் வரும். நானும் அப்போ போய்க்கு பார்த்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் அது வந்து எனக்கு எப்படி சொல்கிறது, அதை நான் வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கல. அதனால் அது க்ளோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பாயிட்டு. சரி, அது ஏதோ சும்மா வருது, ஒரு வார்னிங் அப்படிங்கிற மாதிரி தானே வருது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தேன். அதனால தான் அந்த சேனலே எனக்கு போயிருச்சு.
இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள ட்ரெஸ்ஸுக்கு இல்லாமல் குழந்தைங்க நின்னாங்கன்னாவே லைவ் வந்து கட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் உங்களுக்கு ரொம்ப சேஃப். எனக்கு அப்படி தான் பாப்பா ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவள் இன்னர்லாம் போட்டிருந்தா மேலே மட்டும் அவள் வந்து அந்த ட்ரெஸ்ஸு சட்டை இல்லாமல் இருந்தது. அந்த Youtube அல்காரிதத்துக்கு எப்படி தெரிஞ்சிச்சோ என்னமோ தெரியலை, என்னோடய சேனல் சுத்தமாக போயிருச்சு. மெயில் வந்ததை நான் பார்க்கல. பார்க்காதனால என்னோடய இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அந்த சேனல் வந்து ஒரு முப்பது நாளைக்கு அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அப்படியே ஸ்டாப்லேயே நின்றுச்சு. என்ன பண்ணோன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் வீடியோ எதுவுமே அதில் வந்து அதுக்கப்புறம் போடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். முப்பது நாள் கழித்து ஆட்டோமேட்டிக்காக நான் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வீடியோ போட்டேன், எனக்கு வந்து ரீச் ஆகலை. அதோடய அந்த சேனலை நான் விட்டுட்டேன். எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா அது ஒன் இயர் வேறு முடிஞ்சிருச்சு. ஒன் இயர் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வந்த வாட்ச் ஹவரும் பார்த்திங்கன்னா அப்படியே குறைய ஆரம்பிச்சிட்டு என்னால் அதில் நீ ரன் பண்ண முடியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியலை. உங்களுக்கு வந்து கண் உங்களுக்கு வந்து சப்போஸ் இல்லை நீங்கள் உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலையும் வேணால் ரன் பண்ணுறேன். ஏன்னா அதில் நான் முழுக்க முழுக்க சேம் வீடியோ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக்சடாக தான் போட்டேன். நிறைய பெண்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு எப்படி எல்லாம் வீட்டில் இருந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டேன். ஸோ அது வந்து எனக்கு போனது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்ச் ஹவரை கொண்டு வந்துட்டு லாஸ்ட்டில் அது குறைஞ்சோன்னு ரொம்ப கஷ்டமாக போச்சு. சுத்தமாக போயிடுச்சு. அதில் மூணு காப்பிரைட் இருந்துச்சு, எல்லாத்தையுமே எடுத்தேன். ஸ்ட்ரைக் இருந்துச்சு, எல்லாத்தையுமே எடுத்து முடித்த பிறகு எனக்கு இப்படி ஃப்ரீஸ் ஆனதோட இந்த அந்த சேனலே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் அந்த தவறை பண்ணிடாதீங்க. லைவ் போடும்போது கவனமாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பண்ண இந்த தப்பை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் சேனலும் க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாட்ச் அவர் கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் நான் அந்த நியூ சேனல் ஓப்பன் பண்ணி இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். முடிஞ்ச அளவு உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஒரு உங்களுக்கு வந்து டெக் சேனல் மேலே ஒரு குறிப்பிட்ட டெக் சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் தான் ஹெல்ப் பண்ண மாட்டேங்காங்க. நான் கேட்டப்போ ஒரு சில பேர் சொன்னாங்க வீடியோ இருக்குது போய் பாருங்கன்னு சொன்னாங்க. ஒரு சில பேர் எனக்கு லிங்க் அனுப்புனாங்க. அதை வச்சு தான் நான் அந்த இதை ஓ மறுபடியும் எல்லாமே சரி பண்ணேன். ஆனால் இருந்தாலும் என்னால் அதை ரன் பண்ணுறதுக்கு மனசு கேட்கல. அதனால் இந்த நியூ சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதுக்கு சப் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நல்ல நல்ல கண்டென்ட்டாக நான் போட ஆரம்பிக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த பதிவு வந்து உங்கள் யாருக்காவது இதுமாரி நடந்துருந்துச்சுன்னா கமெண்டில் நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய்.